ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வீட்டிலே ஈஸியாக கோதுமை பிஸ்கெட் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஈஸியாக சூப்பராக செய்யலாம். சாப்பிடக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷத்துலேயே நம்ம இதை செஞ்சு எடுத்துக்கலாம். இது கோதுமை மாவில் செஞ்சது தான், அதனால நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லா கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு இது நான் வீட்டிலே ரெடி பண்ண கோதுமை மாவு தான். இனி இதில் வந்து ஒரு சின்ன பிஞ்சளவு உப்பு, சும்மா அது ஒரு டேஸ்ட்டுக்காக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு சர்க்கரையும் 2 ஏலக்காயும் போட்டு மிக்சியில் பொடி பண்ணி அதை இதுக்கு கூட ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி நெய் அல்லது எண்ணெய் ஏதாவது லைட்டாக சூடாக்கிட்டு மாவில் ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெயை சூடாக்கி மாவில் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சூடாகவே இருக்கும், அதனால் பார்த்து கிளறிக்கோங்க. கையில் பார்த்து நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், நல்லா மாவுல எல்லா இடமும் அந்த எண்ணெய் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். இனி இதில் வந்து கொஞ்சம் தண்ணி அல்ல பால், நான் இன்றைக்கி தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தண்ணி பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பிசைஞ்சு சப்பாத்தி பதத்துக்கு அழகாக பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். அங்கே பாருங்கள், மாவு ரொம்ப சாஃப்டாக சூப்பராகவே பிசைஞ்சு எடுத்தாச்சு. இனி இதை ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி வச்சுக்கிறேன். ஒரு மூடி போட்டு ஒதுக்கி வச்சாச்சு. இந்த உடனே செஞ்சுக்கலாம். இனி அதுலேருந்து ஒரு கொஞ்சம் பெரிய பால் சைஸ் ஒரு கொஞ்சம் மாவு எடுத்து அதை இன்னும் சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்ட வேண்டியதான். கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு உருட்டிக்க போகிறேன். சப்பாத்திக்கு மாதிரி ரொம்ப ஒரு மெல்லிசாக உருட்டாமல், ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் கனமாக கொஞ்சம் விரிச்சுக்குவோம். இனி 4 பக்கமும் அந்த ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். 4 பக்கம் கட் பண்ணியாச்சு. இனி நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணுறேன். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணியாச்சு. இனி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். எண்ணெய் ரொம்ப காய விட வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணால் போதும். ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுன்னா வந்து அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே கருகிடும், உள்ளே வந்து மாவு மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான்.
அங்கே பாருங்கள், பொரிஞ்சு வரும்போதே அது அழகாக பேக்கெட் மாதிரி சூப்பராக எழுந்திரிச்சு வருது பாருங்கள். அடுப்பு வந்து சிம்மில் மீடியம்னு கொஞ்சம் மீடியம் இடையில வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக எல்லாம் ஒரே கலரில் சூப்பராக பொரிஞ்சு வருது. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இதை மாதிரி மீதி இருக்கிற மாவே உருட்டி நம்ம இப்படி பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பர் ஸ்நாக்ஸு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போது நம்ம பார்த்திங்கன்னா வந்து அது உள்ளே வந்து சாஃப்டாக இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பிஸ்கெட் மாதிரி இருக்கும் சூப்பராக. மீதி இருக்க மாவே நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியாக வீட்டிலே செய்கிற பிஸ்கெட். Thank you.